Hi friends, welcome to DAKSHA SASWIN kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சுண்டவத்த குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கோம். கடாய் சூடாகட்டும். இப்போ நம்ம ஆயிலை ஊற்றிக்கலாம். சுண்டை வத்தல் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம போட்டு வறுத்து எடுத்துக்கணும் எண்ணெயில். நம்மளுக்கு வத்தல் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து சுண்டை வத்தலை வறுத்து எடுத்துக்கலாம். வத்தலோட கலர் மாறி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவோம். இந்த வத்தல்லாம் ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். அதே கடாயில் நம்ம இன்னும் கொஞ்சம் ஆயிலை விட்டுக்கலாம். நல்லெண்ணெயை கொஞ்சம் நிறைய விட்டுக்குங்க. வத்த குழம்புக்கு அதான் டேஸ்ட்டாக இருக்கும். தாளிக்கிறதுக்கு கடுகு வெந்தயம் போட்டிருக்கேன். பெரிய வெங்காயம் வெள்ளைப்பூடு உரித்து வச்சுருக்கேன், அதை போட்டிருக்கேன். வெங்காயம்லாம் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்குருவோம். 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். தக்காளி வேகமாக வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் போட்டுக்கிடுவோம். வீட்டில் அரைச்ச மல்லித்தூள் அது 2.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
நெல்லிக்காய் சைஸில் புளி ஊற வச்சுருந்தேன், அந்த புளி தண்ணி ஊற்றிக்கிடுவோம். புளி தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டுங்க. மூடி போட்டு மூடி வச்சுக்கிடுவோம். குழம்பு நல்லா வற்றி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வத்தை வறுத்து வச்சுருக்கோம்ல, முழு வத்தல், அந்த வத்தல் பாதியை போட்டுக்கலாம். இதில் வந்து ரெண்டு பிரிவாக பிரித்து பாதியை வந்து முழுசாகவும் பாதியாக மிக்சியில் நான் அரைச்சி வச்சுருக்கேன். இதை அப்படியே கொட்டிக்கலாம். முழுசாக பாதியும் கொஞ்சம் அரைச்சும் போட்டோம்னா குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது அப்படியே ஒரு 5 நிமிஷம் சிம்லேயே கிடக்கட்டும். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இறக்க போகிற நேரத்தில் கொஞ்சம் நல்லெண்ணெய் நம்ம வந்து ஊற்றிக்கலாமுங்க. அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து இந்த வத்த குழம்பு, சுண்ட வத்த குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். DAKSHA SASWIN YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.